மயிலாடுதுறை பெசன்ட் நகரில் கடந்த ஒரு வாரமாக குடிநீருடன் பாதாள சாக்கடை கழிவுநீர் கலந்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி உடனடி நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை பெசன்ட் நகரில் 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு நகராட்சியில் வழங்கப்பட்டு வரும் குடிநீரில் பாதாள சாக்கடை கழிவுநீர் கலந்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். மயிலாடுதுறை நகராட்சி மூலம் காலை 2 மணி நேரம் குடித்தண்ணீர் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இந்த பகுதியில் வரும் குடித்தண்ணீரில் பாதாள சாக்கடை கழிவுநீர் கலந்து வருவதால் குடித்தண்ணீர் அதிகளவு துர்நாற்றம் வீசி பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாகவும், பாதாள சாக்கடை கழிவு நீரும் கலந்து நிறம் மாறி குடித்தண்ணீர் வருவதாகவும் பிடித்து வைக்கப்பட்ட குடித்தண்ணீரை காண்பித்து வேதனை தெரிவித்த பொதுமக்கள் கடந்த ஒரு வாரமாக நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டினர். இதனால் வாட்டர் can வாங்கும் நிலைக்கு பொதுமக்கள் தள்ளப்பட்டனர். வீட்டு வரியை கடுமை காட்டி வசூல் செய்யும் மயிலாடுதுறை நகராட்சி சுகாதாரமான குடிநீரை வழங்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், இந்த தண்ணீரை எப்படி குடிப்பது என்றும் கேள்வி எழுப்பி ஆய்வுக்கு வந்த நகர்நல அலுவலர் மருத்துவர் ஆடலரசு மற்றும் சுகாதார ஆய்வாளர்களிடம் பொதுமக்கள் கேள்வி எழுப்பினர். உடனடியாக சுகாதாரமான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.